அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த வகையில் 12 ராசிகளில் ஒன்றான மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவக்கிரக அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே புகறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களின் அமைப்பை பொறுத்து தாங்க ஒவ்வொரு மாத பலன்களும் கணிக்கப்படுது. அந்த வகையில் நவக்கிரகங்களினுடைய கூட்டணி, பெயர்ச்சி, சேர்க்கை, அமைப்பு, பார்வை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு விஷயங்களில் வெவ்வேறு விதமான பலன்கள் கிடைக்கப்பெறும். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது சாதகமற்ற நிலையில் இருக்குதுங்க. அதனால் இந்த காலம் அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் எல்லா விஷயத்துலேயுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. சில விஷயங்களில் மட்டும், அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பொருளாதாரம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவுக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதே மாதிரி உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதனால் பணியை நீங்கள் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த விஷயங்களில் மட்டும் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய விடாமுயற்சிக்கு உரிய பலன்களை அடைவீங்க. தேவையற்ற வீண் வாகன செலவுகள் உண்டாகும் அப்படிங்கிறதுனால உரிய பராமரிப்பு தேவை. மறைமுக எதிரிகளின் தொல்லை மேலும் வலுவாகும். அதனால எப்போதுமே எச்சரிக்கையாக இருப்பது அவசியமான ஒன்று. மாணவர்களின் எதிர்காலம் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த நீண்ட நாள் பாதிப்புகள் படிப்படியாக குறையவும் தொடங்கும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுவதற்கு நீங்க விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. வியாபாரம் செய்யறவங்க, தொழில் செய்யறவங்க தங்களுடைய தொழில் வியாபாரத்துல திட்டமிட்டு எந்த ஒரு வேலையும் செய்யறீங்க அப்படின்னா நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி தீர விசாரிக்காம எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறது மனக்கசப்பை ஏற்படுத்தி விடுங்க.
அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத வகையில் பொருட்சேர்க்கை ஏற்பட்டாலும் மற்றொரு புறம் வீண் விரயங்களும் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. தேவையற்ற அலைச்சலை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைகள் தோன்றி மறைய ஆரம்பிக்கலாம். இந்த காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு சவாலானதாகவும் இருக்க பெறலாம். ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு சில சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். குழப்பங்கள் நீடித்த வண்ணமே இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலையில முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு பண நெருக்கடி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால முன்னெச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் உள்ளவருக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட்டாலும் பணம் பல வழிகளில் இருந்து வரும். அதனால பெரிய அளவில் கவலை கொள்ள தேவையில்லை. இருந்தாலும் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஆடம்பரமான செலவுகள் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. பெண்களுக்கு திடீர் ஆன்மீக சிந்தனை வலுவாக வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகவும் செய்யும். ஆரோக்கியத்துல மட்டும் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலகட்டத்துல நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து காணப்படுவீங்க. மனதுல இதுவரைக்கும் குழப்பிக் கொண்டிருந்த விஷயங்களுக்கு முடிவெடுக்க சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால சிறிது காலம் முடிவுகள் எடுக்கிறத பத்தின சிந்தனைகளை தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு நெருக்கடியான சூழ்நிலை உருவாகவும் செய்யும். அதே மாதிரி நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா துறைசார் நிபுணர்களின் ஆலோசனையை பெற்று தொழிலை தொடங்குவது நல்லதுங்க. அதே மாதிரி மாணவர்களினுடைய கவனம் திசை திரும்பாமல் கட்டுப்பாடாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. உறவுகளுக்கு இடையில அனுசரித்து செல்ல பாருங்க. ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. நீங்க தீட்டிய திட்டங்கள் எளிதாக நிறைவேற நீங்க கொஞ்சம் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். கடிவாளம் கட்டியது போல உங்களுடைய இலக்கை நோக்கி தொடர்ந்து பயணத்தை மேற்கொள்ள பாருங்க.
தற்போது நீங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலோ இல்லை வரன் தேடக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டாலோ அது தங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம், இழுபறியாகலாம், சுபமாக முடியாமல் ஒரு சிக்கல் உருவாகலாம். அப்படி இல்லைன்னா காலதாமதம் ஆகும். அதனால் மே மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு நீங்கள் சுபகாரிய நிகழ்வுகள், திருமண பேச்சுவார்த்தை பற்றி நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள பாருங்கள்.
அதே சமயம் பொருளாதார ரீதியாக இந்த அளவுக்கு இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து நெருக்கடிகள் வந்து உருவாகுங்க. அதே போல் நிதிநிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மோசமாகத்தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் செலவை வந்து அதிகரிக்கும். இதன் காரணமாக பொருளாதார நிலைமையில் சிறு திண்டாட்டம் ஏற்படுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த அமைப்பு தாங்க தங்களுக்கு வந்து பண நெருக்கடியை ஏற்பட்டு உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் பிச்சை எடுக்கக்கூடிய நிலைக்கு கூட தள்ளலாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே நீங்கள் உஷாராக இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவுகள் நீங்கள் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. வீண் விரயங்கள் வந்து உருவாகும் அப்படிங்கிறதுனால விரயங்கள், அதாவது வீணா விரயங்கள் உருவாகுது அப்படின்போது சுப விரயங்களாக அதை மாற்றுவது நல்லது. சுப விரயங்கள் அப்படின்னு வரும்பொழுது என்ன செலவுகள் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பொருளோ வீட்டிற்கு தேவையான மின்னணு மின் சாதன பொருட்களோ வாங்கலாம், இல்லைன்னா நகைகள் வாங்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் சுப செலவுகளாக செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளும் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுவது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். உங்களுடைய கடுமையான உழைப்பின் காரணமாக தொழிலையோ அல்லது வியாபாரத்திலையோ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் லாபத்தை வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சேமிப்பு அப்படி இல்லைன்னா முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் வருங்க. சிறிய அளவில் தொடங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் வந்து பெரும்பாலான கிரகங்கள் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வேலை தொழில் சார்ந்த பல எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க செய்யலாம். வேலையை மாற்றலாமா, இல்லை வேலையை விட்டுட்டு தொழில் தொடங்கலாமா, சிறிது காலம் ஓய்வு எடுக்கலாமா, இல்லை பார்ட்னர்ஷிப் தொழிலை தொடங்கலாமா அப்படின்னு பல்வேறு சிந்தனைகள் தங்களுக்கு தோன்றுங்க. வேலை தொழில் சார்ந்த எந்த முடிவுகளையும் தற்போதைக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்காதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையையும் சிக்கலையும் அதை விட முக்கியமாக நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் வேலை சார்ந்தோ தொழில் சார்ந்தோ நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவையும் தற்சமயத்திற்கு எடுக்க வேண்டாம். நீங்கள் இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்களோ, இப்போ நீங்கள் உத்தியோகம் பண்ணுறீங்களா, இல்லை பணியிடத்தில் வேலை செய்கிறீங்க, இல்லாட்டினா வந்து நீங்கள் ஒரு தொழில் சின்னதாக ஆரம்பிச்சிருக்கீங்க, இல்லை வியாபாரம் பண்ணுறீங்க, இப்போதைக்கு நீங்கள் என்ன மாதிரியான பணிகளை தொடர்கிறீர்களோ அதையே வந்து தொடர்வது ரொம்ப நல்லதுங்க. தற்சமயத்திற்கு எந்த ஒரு முயற்சிகளையும் தொழில் சார்ந்தோ வியாபாரம் சார்ந்தோ உத்தியோகம் சார்ந்தோ பணியிடத்தை சார்ந்தோ நீங்கள் எடுக்க வேண்டாம். அது மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி இருக்கக்கூடிய வேலை அப்படி இல்லைன்னா தொழிலில் அடுத்தடுத்த காலங்களில் நல்ல மாற்றங்கள் உருவாகும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியதும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியதும் அவசியம். அது வரைக்கும் நீங்கள் காத்து கொண்டிருங்க.
இந்த காலம் முழுவதுமே தங்களுக்கு பேச்சில் அப்படிங்கிறது நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதானமாக இருக்க பாருங்க. தொழில் சார்ந்த குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்னாலும் விரைவில் தெளிவு கிடைச்சிடும். அதனால் பெரிய அளவில் பயம் கொள்ள தேவை கிடையாது. இருப்பினும் முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. புதிய மாற்றங்கள், சிந்தனைகளை யாரிடமோ தற்சமயத்திற்கு பகர வேண்டாங்க. வீண் விவாதங்கள் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. அதே மாதிரி மன சஞ்சலங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு தீராத மனக்குழப்பங்கள் உண்டாக்க செய்யும். அடுத்தவர்கள் மீது பழி சுமத்தியதற்கு ரொம்பவும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வருத்தப்படுவீங்க.